டேமன் வந்து சாகலாம் அப்படின்னு சொல்லி இருக்கும்போது ஸ்டெஃபன் தான் பாத்தீங்கன்னா ஒரு பொண்ணு கூட்டிட்டு வரான். டேமன் கிட்ட இங்க பாரு, நான் வந்து அப்பாவை பார்க்க போனேன், தவறுதலா அவரோட பிளட்டே குடிச்சு நான் வந்து வேம்பயரா மாறிட்டேன். ஆனா வந்து நான் நினைச்ச மாதிரி அது பெரிய தப்பே இல்லடா, கேத்தரின் சொன்ன மாதிரி இது வேற உலகம்டா, என்னால சொல்லவே முடியாத அளவுக்கு எனக்குள்ள என்னால பவரை வந்து ஃபீல் பண்ண முடியுது, இருட்டுல என்னால பார்க்க முடியுது, தூரத்துல இருந்து ஒரு விஷயத்த என்னால கேட்க முடியுது, நம்ம சாக வேணாம்டா, கொஞ்ச நேரத்துல நீ செத்துருவ, தயவு செஞ்சு அந்த பொண்ணோட பிளட் குடி அப்படின்னு சொல்றான். டேமன் ஒத்துக்கலனாலும் ஸ்டெஃபன் எப்படியும் அவனை வற்புறுத்தி அந்த பொண்ணோட பிளட்டை அவனை குடிக்க வச்சிடறான். இப்படிதான் பாத்தீங்கன்னா ஸ்டெஃபனால டேமன் வந்து வேம்பயரா மாறி இருப்பான். சோ இதை இதை பத்தி இதுக்கப்புறம் நடந்தது எல்லாத்த பத்தியுமே வந்து எலினா கிட்ட டேமன் சொல்லிடுறான். எலினா இப்போ ஸ்டெஃபனை பார்க்க போனா ஸ்டெஃபன் அங்கே இல்ல, உன்னோட ரிங்கும் எலினா வச்ச அதே இடத்துலதான் இருக்கு. இப்ப ஸ்டெஃபன் அவன் வேம்பயரா மாறினா அந்த இடத்துலதான் இருக்கான். டேமன் வேம்பயரா மாறின அப்புறம் ஸ்டெஃபன் கிட்ட நீ சொன்ன மாதிரி இது வேற உலகம் தான் ஸ்டெஃபன், அது ரொம்பவே நல்லா இருக்கு, ஆனா அதுக்காக நான் உன்னை மன்னிச்சிருவேன்னு நினைக்காத, இதுக்கப்புறம் நான் வாழ்க்கை போய் என் மொத்த வாழ்க்கையும் உன்னை டார்ச்சர் பண்றதுக்காக மட்டும் தான் நான் வாழ போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து போறான். டேமன் அங்க போன அப்புறம் எமிலி அங்க வராங்க. ஸ்டெஃபன் கிட்ட கேத்ரின் என்னோட உயிரை ஒரு தடவை காப்பாத்தினா.